One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நானே தான் பேசிகிட்டு இருக்கேன், வேறு யாரையும் பேச விட்றதில்ல. இதுக்கு காரணம் வந்து சுயநலம் அப்படின்னு நினைக்கிறதில்ல. ஏன்னா நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பில்டு பண்ணி இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாவது, பொதுமக்கள் தரப்புலேருந்து நம்ம பேசுகிறோம், ஜோதிடர்கள் தரப்புலேருந்து பேசுகிறதில்ல. இதனால் என்ன பண்ணுறதுன்னா சில நேரங்களில் வந்து நம்ம யாரையும் நம்ம அறிமுகப்படுத்துறதில்ல அப்படிங்கிற ஒரு பெயர் வந்துடக்கூடாது இல்லையா? இருந்தாலும் நாம் வந்து சில பேரை அறிமுகப்படுத்தணும். அவர் பேசுகிறதெல்லாம் அவருடைய கருத்துக்கள் தான். இருந்தாலும் கூட ஏன் நம்ம சில பேரை அறிமுகப்படுத்துகிறோன்னா அவங்க வந்து அந்த துறையில் சார்ந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து அதில் ஒரு நேர்த்தி பெற்றிருக்கணும், ஒரு நிபுணத்துவம் பெற்றிருக்கணும். அந்த மாதிரி வந்து நாம் பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆன ஆட்கள் சில பேரை வந்து நம்ம சேனல் மூலமாக பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த வகையில் மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்த திரு ஜெய் ஸ்ரீராம் ரங்கநாதன் அவர்களை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். பொதுவாக அந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே வந்து அறிமுகமான ஒரு பல பேருக்கு இருந்தாலும் கூட அவரை பற்றின சிறப்பு என்னென்னா, இன்னும் ஒரு முப்பது வயசை கூட நெருங்கலை. sastra பல்கலைக்கழகத்தில் பட்ட மேற்படிப்பு ஜோதிடவியலில் படிச்சிருக்காரு. அது இதை எல்லாத்தையும் கடந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் வந்து கிட்டத்தட்ட சின்ன வயசுலேயே ஓரளவு நல்ல நிலையை எட்டியிருக்கிறாரு. நானே பல இடங்களில் நான் நிறைவடைந்திருக்கிறதுனால அவரை வந்து நாம் உங்களை பற்றி பேசுகிறதுலையும் அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுலையும் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக தான் நினைக்கிறோம். இப்போ இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து நம்ம விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நிறைய கொண்டுட்டு போகிறதுனால இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பற்றிய விழிப்புணர்வையும் அவர் வாயாலேயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற நிகழ்ச்சியோட இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த அவரை பற்றின ஒரு அறிமுகத்தோட இந்த நிகழ்ச்சியை தொடங்குறேன். நாம் இன்றைக்கி அறிமுகப்படுத்த போகிற ஒரு பேர் வந்து ஜெய் ஸ்ரீராம் ரங்கநாதன், மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்தவர். வணக்கம் ஸ்ரீராம்.
வணக்கம் சார். வணக்கம். நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். இப்போ வந்து நிறைய ஜோதிட முறைகள் இருக்குது. இப்போ தமிழகத்தோட பாரம்பரிய ஜோதிட முறைகள் அப்படின்னு இருக்கும்போது இந்த பஞ்சபட்சி ஜோதிடத்தையும் ஜாமக்கோள் ஜோதிடம் நிறைய இருந்தால் கூட இது ரெண்டும் நமக்குன்னே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக எடுத்து சொல்லுவோம் இல்லைங்களா? நீங்கள் வந்து ஜோதிடவியலும் படிச்சிருப்பீங்க, உங்கள் தந்தையாரும் வந்து ஒரு பிரபலமான ஜோதிடராக அந்த பகுதியில் விளங்கியிருக்காரு. இப்போ பொதுவாக நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம அறிமுக படலம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்னா அவேர்னஸ் படலம் தான் நம்மளுடைய படலம். ஜாமக்கோல் அப்படின்னா என்ன? சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த இல்லுக்கும் அந்த இல்லுக்கும் வித்தியாசம் தெரியாமல் அது ஏதோ கோலை கையில் வச்சுட்டு பார்ப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஆங்கிளில் பார்த்துட்ருக்காங்க. ஜாமக்கோல்னா என்ன, ஜாமக்கோள் பிரசன்னம்னா என்ன, அதை முதல்ல நம்ம நேயர்களுக்கு தெளிவாக விளக்கம் சொல்லுங்கள்.
அதாவது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மந்திரக்கோலோ மாயக்கோலோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஜாமம் ப்ளஸ் கோல், அந்த எழுத்து அப்படியே பிரிச்சிங்கன்னா ஜாமம் ப்ளஸ் கோல், இவ்வளோதான் அதனுடைய விளக்கம். அதாவது ஒரு நாளைக்கு பகலில் எட்டு ஜாமம், இரவில் எட்டு ஜாமம். பகல் பொழுது வந்து எட்டாக பிரிக்கிறாங்க, இரவு பொழுது எட்டாக பிரிக்கிறாங்க. அந்த பகல் எட்டு ஜாமத்துக்கு எட்டு கிரகங்களை யூஸ் பண்ணுறாங்க. இரவு எட்டு ஜாமத்துக்கு எட்டு கிரகங்களை யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் அந்த ஜாமக்கோலில் இருக்கக்கூடிய விஷயம். நார்மலாக நம்ம வந்து ஜாதகம் பார்க்கறதுல இருக்கிற மாதிரி ஒன்பது கிரகங்களோ அதில் இருக்கக்கூடிய சிலபஸ் இதில் கிடையாது. ஜாம கிரகத்தையும் ஜாமத்தையும் பயன்படுத்தி அதில் கம்பேர் பண்ணி ஒரு சார்ட்டை வடிவமைச்சு அதுக்கு தகுந்த போல் பலன் சொல்கிறது தான் அந்த ஜாமக்கோள் முறை.
சரி, இப்போ இந்த ஜாமக்கோள் இப்போ நாங்களாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை ஜோதிடம் எனக்கு ஜாமக்கோள் நான் படிச்சிருந்தா கூட உங்கள் அளவுக்கு வந்து எனக்கு வந்து அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது கிடையாது. இப்போ ஜாமக்கோளில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எட்டு கிரகத்தை தான் எடுக்கிறோம் இல்லையா? கேது கிடையாது. பொதுவாக அது கேதுங்கிறது நம்ம பாரம்பரிய ஜோதிட முறையில் ரொம்ப பின்னால் சேர்க்கப்பட்ட கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த எட்டு கிரகங்களுக்கும் வெவ்வேறு பேர் வச்சுருக்காங்க. அதாவது அதுதான் தமிழ் பேர், இருந்தாலும் நமக்கு ஏதோ அது சம்மந்தம் இல்லாத பெயர்கள் மாதிரி இருக்குது. அது எப்படி இயங்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷத்துலேருந்து மீனம் வருவோம் இல்லையா, சாதாரணமாக கட்டத்தில் ராகு கேது மட்டும்தான் ரிவர்ஸில் சுற்றும். இப்போ ஜாமக்கோள் அப்படின்னு வரும்போது மீனத்துலேருந்து ஆரம்பித்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டம் விட்டு ஒரு கட்டம் தான். ஸ்திர ராசிகளுக்கு வந்து கிரகங்கள் வந்து வராது, அது கூட கட்டத்துக்கு வெளியில் சுற்றுற மாதிரி ஒரு அடிப்படையில் போட்டிருக்காங்க இல்லையா? இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, என்னென்ன கிழமை அடிப்படையில் வச்சுக்கிறதா, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாக வந்து இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு கிரகமும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த எட்டு கிரகங்கள் என்னென்னா கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு. இதுதான் நம்ம இதில் எடுத்துக்கக்கூடிய கிரகம், எட்டு கிரகம். இந்த எட்டு கிரகமும் பார்த்தீங்கன்னா நமக்கு சூட்டபுளாக நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், அந்த பாம்புக்கு பதிலாக நம்ம ராகுன்னு போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ராகுக்கு எதுக்கு பதிலாக வந்து, அதாவது பாம்புக்கு பதிலாக ராகு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறோம். இந்த எட்டு கிரகம் அப்படிங்கிறது வந்தது, இது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது தனி கான்செப்ட். அதை நம்ம அடுத்தடுத்த இதில் பார்ப்போம். ஆனால் வந்து இந்த பொதுவாக வந்து இந்த ஜாமக்கோள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த எட்டு கிரகத்தை வந்து நம்ம அப்ளை அப்ளை எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிழமையை சார்ந்து தான் இந்த கிரகத்தோடைய பொசிஷன் அப்படிங்கிறது மாறும். இது வந்து ரொட்டீனாக பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய விஷயம்தான். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் ஆறு மணிலிருந்து ஏழரை மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூரியனானவர் மீனத்தில் தான் இருப்பார். இது வந்து எந்த ஞாயிற்றுக்கிழமை போட்டாலும் இது மாறாது. இது வந்து ஒரே ஸ்டாண்டர்ட் சிலபஸில் கிரகங்களை பின்னோக்கி எழுதுறது. அதாவது கதிர், சேய், பொன், மால்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா மீனத்தில் தொடங்கி மேஷத்தில் முடிப்போம். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஏன் வந்து எட்டாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். ஆக்சுவலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது, அதுதான் உண்மை. இதை வந்து அவங்கவுங்க கோணத்தில் ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய புரிதலுக்கு சொல்லிட்டாங்க. பட் இதோடைய விஷயம் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த எட்டு கிரகம் அப்படிங்கிறத தாண்டி எட்டு ஜாமங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஜாமம் அப்படிங்கிறது ஏன் எட்டாக பிரித்தாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தோடைய அளவு வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. இந்த முந்நூற்றி அறுபது டிகிரியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சாக பிரிக்கிறோம். எட்டாக பிரித்தோம்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு டிகிரி வரும். அப்போ என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு க ராசி கட்டத்தில் ஒரு கிரகத்தை அடைச்சோம்னா இன்னொரு ராசி கட்டமும் வந்து ரெண்டாக உடைப்படுது. அப்போ அந்த உடைப்படுறப்ப அந்த கிரகத்தை எங்கே அடைக்கிறதுன்னு ஒரு கேள்விக்குறி வந்துடும். இப்போ அதனால் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்தில் அடைச்சோம்னா இன்னொரு கட்டத்துக்கு ஜம்ப் பண்ணி போகிறது மாதிரி வந்து மீனத்தில் போட்டோம்னா அடுத்து கும்பத்தில் போடாமல் அடுத்து மகரத்தில் போட்டுடுறாங்க.
மகரத்தில்
இப்போ என்ன பண்ணிடுறாங்க, சிற ராசிகளை வந்து இந்த நடுவில் வரக்கூடிய இந்த இன்பிட்வீன் ராசிகள் எல்லாமே சிற ராசிகளை வரதுனால சிற ராசிகளில் கிரகங்கள் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. கணித முறைகளை போடுறப்ப இது கணிதங்கள் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் தானே தவிர அதில் தாண்டி கிரகம் ஜம்ப் ஆகி போகிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் கிடையாது. இந்த எட்டாக பிரித்தது அப்படிங்கிறது நமக்கு முதல்ல எட்டு திசைகள் தான். இந்த எட்டு திசை, ஏன்னா இந்த ஜாமக்கோள் அப்படிங்கிறது பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த பிரசன்னம் அப்படிங்கிறது பிரசன்னம்னா வருகைன்னு அர்த்தம். ஒருத்தவங்க வந்து நம்ம கண் முன்னாடியே வந்து பிரசன்னமாகி நிற்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து நிற்கணும்னு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க எந்த திசையிலேருந்து வராங்க அதை பொறுத்து வரதுனால தான் நம்ம எட்டு ஜாமத்துக்கு எட்டு கிரகத்தை நம்ம அப்ளை பண்ணி எடுக்கிறோமே தவிர அதனால தான் எட்டாக பிரிச்சிருக்காங்க. இதை வந்து பன்னெண்டு அதை வந்து சிறராசியை ஜம்ப் பண்ணி போகிறது அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. இந்த கிரகம் கிராஸ் பண்ணி தான் போவோம். அதை நம்ம எட்டாக பிரிக்கிறதுல எல்லாருக்கும் அது புரி பிடிபடாது, அந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக மைண்டில் இருக்காதுங்கிறதுக்காக அதை அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ளே உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கிரகங்களை வந்து டிகிரி வைஸில் நீங்கள் பார்க்குறது தான் சிறப்பாக இருக்கும். கணிதங்கள் தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை ஈஸியாக பார்த்துடலாம். எட்டு திசைகளுக்கு அந்த எட்டு கிரகங்களை கனெக்ட் பண்ணி அதை மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் விஷயம் சார்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னா உங்களுக்கு மீனத்தில் வந்து கதிர்னு சொல்லக்கூடிய சூரியன் ஆரம்பிக்கும், திங்கட்கிழமைன்னா சந்திரன் ஆரம்பிக்கும்.
சூரியன் வர
அது எட்டு கிரகம். ராகுக்கு கணக்கு கிடையாது இல்லையா? நம்ம கணக்குக்கு ஏழு நாள் தானே, அதனால் பாம்பை தவிர மற்றது கணக்கு எடுத்துக்கிறோம்.
ராகு கணக்கு கிடையாது. ஆமாம்
இந்த கேள்வியை நான் கொஞ்சம் முன்னாடியே கேட்டிருக்கணும், இருந்தாலும் நான் கொஞ்சம் உங்களை பேச விட்டு பேசலாம்னு நினச்சேன். பொதுவாக ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு ஜோதிட முறைக்கும் ஒரு ஒரு முன்னோடிகள் இருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து இதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மகாவீரரை வழிபடக்கூடிய ஜைனர்கள் கண்டுபிடிச்ச ஒரு ஜோதிட முறை.
ஆமாம்.
பொதுவாக புத்தர் மதத்தை பின்பற்றவங்களும் ஜைன மதத்தை பின்பற்றவங்களும் ஜோதிடத்தில் வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் கூட, ஆனால் அதை வந்து அவங்க பெருசாக எந்த இடத்துலையுமே பேச மாட்டாங்க. ஆசீவகம்ங்கிற ஒரு அந்த காலத்தில் மற்கலி கோசாலரை பின்பற்றவர்கள் தான் அந்த காலத்தில் ரொம்ப தெளிவாக விளங்கியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க ஜைனர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். இது வந்து கிட்டத்தட்ட கிமு மூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே வந்துடுது இது. ஆனால் முழுக்க முழுக்க தமிழ் ஜோதிடமாகவே இருக்கே அப்படிங்கும்போது இதோட முக்கியத்துவம் என்ன? எந்த நூலை வந்து இது அடிப்படை நூலாக எடுத்துக்கிறது?
ஒரு அருமையான ஒரு கேள்வி நீங்கள் கேட்டது. ஆக்சுவலாக வந்து இன்றைய காலகட்டத்தில் இது வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்டாக இருக்குது. இதை பற்றி பேசினோம்னா பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்மளை சர்ச்சைக்கு உட்படுத்துகிற மாதிரி உள் உள்ளாக்குற மாதிரியான சொல்லிருக்கு.
உள்ளாக்கிடுவாங்க. அதுக்குன்னு நம்ம பேசாமலும் இருக்க முடியாது இல்லையா?
அதுக்காக உண்மையை பேசாமலும் இருக்க முடியாது. ஆனால் இந்த ஜாமக்கோள் அப்படிங்கிறது உண்மையை சொல்லணும்னா நார்மலான நீங்கள் ஜாதகம் பார்க்குறத விட ஒரு மேம்பட்ட முறை. இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து மகாவீரர்கள் இந்த ஜெயின மதத்தில் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா மேம்பட்ட நிலையில் இருந்திருக்காங்கன்னு சொல்லி, இவங்களாம் வந்து ரிசர்ச்லேயே இருந்திருக்காங்க. அதாவது அடுத்தடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு சூழலில் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஜாதகத்தை வந்து நார்மலாக நம்ம பயன்படுத்துகிறத விட அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போகிறதுக்கான ஒரு முறையை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆரம்ப காலத்திலே ஆதி தோன்றி அவங்க காலத்துலேருந்து இதை வந்து அவங்க வந்து ரிசர்ச்சில் உட்படுத்தி ஒரு ஒரு மெத்தடை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த மெத்தடை வந்து உருவாக்குனதில் பார்த்தீங்கன்னா அதுக்கான நூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து ஜினேந்திர மாலை அப்படிங்கிற ஒரு புக்கு. ஸோ அதில் எழுதின ஒரு பேர் பார்த்தீங்கன்னா ஜினேந்திரன் அப்படின்னு சொல்கிறாங்க, சைனேந்திரன் அப்படின்னு சொல்லி அதில் வந்து விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் நூலகம் தான் அதுக்கான பேஸாக இருக்குது. அதே போல் ஞான பிரதீபிகை அப்படிங்கிற புத்தகம். ஸோ இந்த ரெண்டு புக்கு தான் அதுக்கான பேஸு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதை வந்து அதிகமாக வந்து எடுத்து இந்த jamakol பிரசனத்தை வந்து கையாண்டு பல பேருக்கு சொல்லி கொடுத்ததுடைய பங்கு யாருக்கு சேரும் அப்படின்னா ஜோதிட கடல்.
ரீசன்ட் பீரியடில் ரீசன்ட் பீரியடில்
ஆமாம், ஜோதிட கடல் வைத்தியநாதன் அப்படிங்கிற ஒரு ஐயா ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தான் இதுக்கு வந்து தனியாக கிளாஸ் இதெல்லாம் போட்டு நிறையா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கான புக்ஸ் பெரிய புக்காகவே வெளியிட்டாங்க. ஏன்னா அந்த சினேந்திரமாலை ஞான பிரதீபையெல்லாம் நீங்கள் படித்து அதை வந்து புரிஞ்சிக்கிறது, அதுவும் பாடலாக இருக்கும், புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ யாராக இருந்தாலுமே அந்த புக்கை படித்து ஒரு தெளிவுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப வந்து கடினமான ஒரு விஷயம்.
இல்லை, சாதாரணமாக ஒரு புக்கை படிக்கிறதுக்கும் ஒருத்தவங்க ஒரு ஆசான் சொல்லி கொடுக்கறதுக்கும்.
ஏன்னா ஆமாம், சொல்லி கொடுக்கறதுக்கு தான். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்பாங்க. அவங்க வந்து சொல்லி கொடுத்து அதை இப்படி தான் பார்க்கணுன்னு ஒரு ரூட் சொல்கிறப்ப தான் அது நமக்கு ஈஸியாக வந்து புலப்படும். அந்த வகையில் வந்து அந்த jamakol சிலபஸ் அப்படிங்கிறது வைத்தியநாதன், ஜோதிட கடல் வைத்தியநாதன் சொல்லிட்டு
வைத்தியநாதன் ஐயா வைத்தியநாதன் ஐயாவை தான் அந்த பேரும். நான் அந்த நூல் படிச்சிருக்கேன், நானும் படிச்சிருக்கேன்.
ம் அந்த நூல் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் இதில் இருக்குது. இன்றைக்கி நிறைய இடத்துல சமூக வலைதளத்தில் அது உலாவிக்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்து
பொதுவாகவே ஜாமக்கோலை பற்றி படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த நூலை முதல்ல படிச்சுட்டு சினேந்திரமாலை அதையும் படிக்கணும். ஆனால் ஒரு வைத்தியநாதன் ஐயா நூலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம் அவங்க வந்து நிறைய அதை வந்து நடைமுறைக்கு நடைமுறை கொண்டு வந்தது தான் கொண்டு வந்த மாதிரி அதை போட்டிருப்பாங்க.
நடைமுறை இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்திருப்பான்.
கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் வந்து இதை பரவாயில்ல பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து அதிகப்படியான இது இந்த சிஸ்டம் தான் சொல்லாமலே நிறைய பேர் பண்ணிவிட்டாங்க. இது சிஸ்டம் என்னானே தெரியாமல் பயன்படுத்திட்டு இருந்த மாதிரியான சான்றுகள் நிறையா இருக்குது.
jamakol அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லாமலே வந்து அந்த பிரச ஆருடமாகவே சொல்லிட்டு இருந்திருக்காங்க.
பேரை சொல்லாமல் ஆருடமாகவே பயன்படுத்திட்டு இருந்த நடைமுறைகள் இருக்குது. சில ஊர்களில் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து jamakol அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணுறது இல்லை.
பண்ணுறதில்ல, அவ்வளோதான்.
ஆமாம்
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து அது ஒரு மாதிரி அந்த பாடல்களில் உள்ள அந்த கணக்கு நாழிகையெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைத்தியநாதன் ஐயா வந்து அவர் சில இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொன்னார். இப்போ வந்து நிறைய ஆப்பே வந்துருச்சு. பாரம்பரிய ஜோதிடத்தில் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதே போல் இப்போ வந்து அதில் எப்படின்னு கேட்டிங்க, ஏற்கனவே சொல்லிட்டீங்க கிரகங்கள் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறி வந்துடும், மூணே முக்கால் நாழிகை அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டீங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உதயம்னா என்ன, ஆருடம்னா என்ன, கவிப்புன்னா என்ன?
இப்போ உதயம், ஆருடம், kavippu இந்த மூணு விஷயம் தான் ஜாமக்கோலில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த jamakol அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜாமம் ப்ளஸ் கிரகம், அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயம், ஆருடம், kavippu, இந்த மூணு விஷயம்தான். இந்த எட்டு கிரகம், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு விஷயம். இதை பே இது மட்டும் இருந்தாலே போதும், பலன் சொல்லிடலாம். இதுக்கு வந்து வந்து இந்த உதயத்துடைய பங்களிப்பு என்ன, ஆருடத்துடைய பங்களிப்பு என்ன, கவிப்போடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உதயம் அப்படிங்கிறது ஜாதகர் சொல்லும். உதயம் அப்படிங்கிறது ஜாதகர் யார், அவர் என்ன சூழ்நிலையில் இருக்கார், அவருடைய பிரச்சனைகள் அல்லது அவரை பற்றின ஒரு புரிதலை நமக்கு கொடுக்கும்.
லக்னாதிபதினு வச்சுப்போம்.
லக்னாதிபதினு வச்சுக்கலாம். இந்த உதயத்துக்கு அடுத்தது விஷயம் அப்படிங்கிறது ஆருடம். ஆருடம் அப்படிங்கிறது வரக்கூடிய நேரம். இப்போ ஒருத்தவங்க வந்து நாலு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது மேஷ ஆருடம். அப்போ அந்த மேஷத்தில் நம்ம ஆருடத்தை வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். ஸோ இந்த ஆருடம் அப்படிங்கிறது ஜாதகர் எதை பற்றி கேட்க போகிறாரு, ஜாதகருடைய சிந்தனை என்ன, ஜாதகருக்கு எது சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, அதை ஒரு இண்டிகேட்டர் தான் வந்து இந்த ஆருடம்ங்கிறது. kavippu அப்படிங்கிறது ஜாதகருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். மனுஷனாக பிறந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஆனால் வந்திருக்கவனுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத காட்டுறது kavippu. அப்போ கவிப்பை தொடாமல் பலனை சொல்லக்கூடாதுங்கிறது விதி. அப்போ kavippu அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு என்ன பிரச்சனை, வந்திருக்க நபருக்கு என்ன பிரச்சனை, மனுஷனுக்கு என்ன பிரச்சனைங்கிறத விட வந்திருக்க நபருக்கு என்ன பிரச்சனை, அல்லது அவர் கேட்கக்கூடிய கேள்வியோடைய அந்த kavippu தொடர்பு பெறுதா அப்படிங்கிறத நம்ம ஒப்பிட்டு பலன் சொல்கிறது தான் இந்த கவிப்புங்கிற விஷயம். இந்த kavippu அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. அதாவது மறைத்தல், கவிழ்த்தல், இதே மாதிரி கவித்து போகிற மாதிரி மறைக்கிறது எடுத்துக்கலாம்.
இந்த கோழியை கவுத்து போடுறாங்களே, அதை கூட எடுத்துக்கலாமா? ம் ம் எப்படி புரியுதோ நம்ம கூடையில் போட்டு கவுத்தோம்னா தெரியாது இல்லையா?
நமக்கு புரிய எப்படி புரிஞ்சுக்கிறதோ அப்படி வச்சுக்க வேண்டியதானே. ஆமாம், இப்போ கூடைன்னு கூட சொல்லலாம்.
அந்த மாதிரி ஆ
ஒரு கிரகம், எந்த கிரகம், இப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் என்ன கலர் சட்டை போட்டு கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம kavippu எடுத்து கூட சொல்லலாம். ஏன்னா கவிப்புங்கிறது மறைக்கிறது தானே. அப்போ மறைஞ்சு நிற்கக்கூடிய விஷயம் என்ன, காணாமல் போன பொருள், இந்த மாதிரி வந்து இதை பற்றின விஷயங்களெல்லாம் கேட்கறதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாத பொருளை பற்றி கேட்கக்கூடியது, இதெல்லாம் வந்து kavippu தான் உங்களுக்கு சரியான ஒரு ஆன்சரை சொல்லும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த kavippu அப்படிங்கிறது பிரச்சனையும் சொல்லும், மறைச்சி வைக்கிறதையும் சொல்லும், காணாமல் போன பொருளையும் சொல்லும், ஜாதகருடைய நிலையையும் சொல்லும், ஜாதகர் அடுத்து என்ன பிரச்சனையில் சிக்க போகிறாருங்கிறதையும் சொல்லும். ஸோ இதை மாதிரி பல விஷயங்களை வந்து உள்ளடக்கியது தான் இந்த kavippu அப்படிங்கிற விஷயம். ஸோ இந்த மூணு விஷயந்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜாமக்கோலில். அதுக்கப்புறம் கிரகங்கள்.
உதயத்துலேருந்து அந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் aarudam இருந்ததுன்னா அந்த காரியம் நடக்காது. அதே மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறாங்க, இந்த இடத்துல இது இருந்தால் நடக்காது, கவிப்பும் அதுவும் சேர்ந்து இருந்தால் நடக்காது, இப்படியெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு சாத்தியம்? இல்லை இந்த ஜாமக்கொல்லன்னு சிலது அடிக்கடி சொல்கிறாங்க, கோல்டன் ரூல் கோல்டன் ரூல்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ஏதாவது சினேந்திரமாலை எழுதுனவர் எழுதி வச்சிருக்காரா?
ஆப்போசிட்டில் ஒரு ஐந்து வயது மதிக்கத்தக்க பையன் இருக்கலாம், ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் இருக்கலாம், பத்து வயது மதிக்கத்தக்க நபர் இருக்கலாம், இருபது வயது மதிக்கத்தக்க நபர் இருக்கலாம், முப்பது வயது நபராக இருக்கலாம். அவங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், திருமணம் ஆனவர்களாக இருக்கலாம். அப்போ அவங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி கேள்விகள் மாறும்.